குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தில் பால், தயிர், வெண்ணெய், நெய் போன்ற பால் பொருட்கள் பிளாஸ்டிக் பைகள், டப்பாக்களில் அடைத்து விற்கப்படுகின்றன. மட்கும் தன்மையற்ற பிளாஸ்டிக் பைகளை சேகரித்து மறுசுழற்சி செய்ய ஆவின் நிறுவனம் எந்த ஏற்பாட்டையும் செய்யவில்லை. பிளாஸ்டிக் பைகளை தூக்கி எறிவதால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்பட்டு மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத கண்ணாடி பாட்டில்கள் அல்லது டெட்ரா பாக்கெட்டுகளில் பால் விற்க உத்தரவிட வேண்டும் என சென்னையை சேர்ந்த சுரேந்திரநாத் கார்த்திக் மற்றும் ஐயா என்பவர்கள் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு தீர்ப்பாயத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆவின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், பிளாஸ்டிக் அல்லது கண்ணாடி பாட்டிலில் பால் விற்பனை செய்தால் அதற்கான செலவு அதிகரிக்கும். பல நூறு கோடி ரூபாய் செலவில் அதற்கான இயந்திரங்கள் வாங்க வேண்டியிருக்கும் என்றார். அப்போது குறுக்கிட்ட தமிழக அரசு வழக்கறிஞர், ஆவின் நிறுவனம் மற்ற நிறுவனங்களை விட குறைந்த விலையில் பால் விற்பனை செய்கிறது. பாட்டிலில் பால் விற்றால் விலை அதிகமாகி மக்கள் பாதிக்கப்படுவர். தனியார் நிறுவனங்களும் பிளாஸ்டிக் பைகளில்தான் பால் விற்பனை செய்கின்றன என்றார். அதைத் தொடர்ந்து தீர்ப்பாய நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா, உறுப்பினர் சத்யகோபால் ஆகியோர் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய தரமான பிளாஸ்டிக் பாட்டிலில் பால் விற்பனை செய்வது குறித்து ஆவின் நிறுவனம் முதல்நிலை ஆய்வு நடத்த வேண்டும். தனியார் நிறுவனங்களுக்கு முன்மாதிரியாக ஆவின் இதை செய்யலாம் என்று உத்தரவிட்டு வழக்கின் அடுத்த விசாரணையை ஜனவரி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.